இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டர் ஒழுங்கா போடு மேன் என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் யூடியூப்ல நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணி எல்லாம் காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷ ஏ குருவி குருவி சோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட் சா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளு நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியில ஏத்திட்டு வரீங்க நீ இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா

ஏங்க வெளியில நின்னுகிட்டு இது ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு உள்ள வாங்க எஸ்கியூஸ் மீ மேடம் எஸ் நீங்க உள்ள போய் யூனிஃபார்ம் மாத்திட்டுருங்க உங்ககிட்ட நான் பர்சனலா கொஞ்சம் பேசணும் ஜஸ்ட் a minute இந்த வரறنا என்னங்க ஏய் உட்காராத நில்லு நாங்க டூட்டில சின்சியர் இல்லையா ஏதோ அவசரத்துல ரெண்டு பட்டன் போடாம வந்ததுக்கு எங்களை நீங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பிடுவீங்களா அது என் கடமைங்க எது புருஷனை தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புறது உங்க கடமை பெரிய கைகாய் பரம்பரை உங்க பரம்பரைய பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும் எடுத்து விட்டா ஏய் எங்க பரம்பரைய போலீஸ் பரம்பரை எங்க அப்பா போலீஸ் எங்க தாத்தா போலீஸ் எங்க தாத்தாவுக்கு தாத்தா போலீஸ் உங்க அப்ப குதிரை வண்டி ஓட்டுறவன் தெருவில் இட்லி சுட்டு விக்கிறவ

இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்ல சேத்துள ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியா வரதுடா நான் பேசல டேய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி நடையறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்கும்டா அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பாரம்பரிய ஹ செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா டேய் கோணக்காலா

சரி எங்க அந்த ஏட்டு சிங்கபுத்தவ காணா அன்னைக்கு சவால் விட்டுல இருந்து அவர் தெருதுவா பிச்சக்கார மாதிரி அலையறாரு கேஸ் பிடிக்கிறதுக்கு அப்படியாவது உருப்படி அவர் கேஸ புடிச்சிட்டு வரட்டும் நில்றா நடரா மகனே உள்ள வந்து வாயை திறந்தா உளறனே ஒரே மிதி அழுகின வாழைப்பழ மாட்ட வாய் ஆகி போயிடும் பானையை கீழே போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா

அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டாய் ஆம் பிழை இருக்குது மேடம் பிழை இருக்குது யோ யோ என்னங்க நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிளையாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்னை இங்க கூட்டி வந்துட்டாருங்க மைதா மாவு பச நீத்து போய்டும் போல இருக்கு நாளைக்கு புது பட ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்றது பசையா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயங்காச்சலியா

அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்கா ஒரு சௌரியம் என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அத உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கலாம் அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க உங்க பொண்டாடி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் பிடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கூட கோடைக்காலம் எஸ்கூஸ்மி மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ அம் இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரர் பேல நான் உங்களை கட்டி இருப்பேனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா தேங்க் யூ தேங்க் யூ மை நேம் அகில்ஸ் காலுக்கு போடுற அகில்ஸ் ஆ நோ அகில்ஸ் மீன்ஸ் அகில் ஆண்டி சரி வார்ஸ் த பியூட்டிஃபுல் நம் என் பொண்டாடி தான் இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காளு குருவி காக்கான்னு அந்த கழுத முண்டை வீட்டுல பால் தூக்கி போட்டு ஒரே மாதிரி யாரு சிங்கி என் வருவாரு யாருன்னு நெனசி வர் யூ ஐ மீன் பெட் குருவம்மா கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா இது பருவமா அடி ஒன்னுது உருவமா பொம்மாட்டி பொண்டாட்டி முன்ட்டாள இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் பட்டயங்கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்ட வாங்குற மாதிரி பாத்து விடுற தென்னமட்ட எகிரிட போகுது பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துற இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்புன் டவுனுக்கு கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 ச்சே பொங்கலுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது டே கரிக்குடா கரிக்கு எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் கல் அப்பனும் மகனும் இந்தாட்டம் போடுறானுங்கடா சாமி பாவாட்ட சோ

எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டிய பத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரச பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா ஒரு மாதிரி

கையை புடிச்சா எனக்கு வீரமே வரும் மீன் குழம்பு ரெடியா ரெடியா தான் சாப்பிடலாம் அந்த பாலும் பழத்தை எடுத்து விடா என்னடா இது பழம் கேட்டா காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வைத்தியா எதிர் வீட்டுல இருக்கானே ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவர் ஏய் குருமா ஆய் குருமா என்னங்க ரோட்ல போற பிறம்போக்கு நாய்கள்லாம் என்ன பேச போகுது தெரியுமா எதிர் வீட்டுல வாழ்றான்னா கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழலியான் நீ கொடை எடுத்து வர மளிகை வரைக்கும் போயிட்டு வரோம் கேட்டீங்க நான் மலிக்கடைக்கு போய்ட்டறாய் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான் போய் கொடைய அடிச்சுடுவா நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டையா வாங்க வாங்க வாங்கறதுக்கு தானே ஐயா கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குளி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்புன்னு சொன்னா ஏயா முதல்ல மாதிரி வாயை பொளக்குற வாங்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா இந்த மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கு. மொத்தமா கட்டி வை நான் டெம்போவோட வர்றேன் சரிங்க. நான் தங்கிட்டே படுத்துறேன் படுத்து.டா, கண்ணங்களா இது விளையாடுங்க. குடி. நெயில சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதுல சுட்ட பலகாரமா அது நெய்ய பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறா பாலும் பழம்ங்கறா அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடங்க

ஐயோ எங்க அப்பா வந்துடாரு உங்க கிட்ட பேசிட்ட பார்த்தா எங்க அப்பா வந்து என்ன அடிப்பார் நான் வரேன் நீ இல்ல சுத்துது நல்லா இருக்கு விட என்ன ஏட்டையா சாப்பிட்டீங்களா இன்ன இல்ல ஒரு நாளைக்கு நம்ம வீட்ல பாலம் பாலம் சாப்பிடுறது இன்னைக்கு சாப்பிடுற அதானே வேல என்ன தேடுறீங்க இல்ல எரவாரத்து ஒரு வீச்சர் வாட் சொருகி வச்சிருந்தா அத காணோம் ஏய் குருமா அந்த அரவாளங்கடி அரவாளா என்னடா பொம்மலாட்டாடா ஏண்டா தினமும் பச்சை மிளகாய் பழைய கஞ்சியை குடிச்சிட்டு